இந்த இன்று முதல் GST 2.0 அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. மக்களுக்கு நவராத்திரி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி அமித்ஷா ஒரு கருத்து வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
2017ல GST கொண்டு வந்தாங்க. GST கொண்டு வரும்போது 7 லட்சம் கோடி ரூபா வசூல் பண்ணதா சொன்னாங்க. மொத்தமா இப்ப 8 வருடங்கள்ல ஏறக்குறைய 22-23 லட்சங்கள் வசூல் பண்ணியிருக்காங்க. இந்த வசூலித்த பணத்துல இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்காங்க 2 லட்சம் கோடி ரூபா மிச்சப்பட போகுது. யாருக்கு மிச்சப்பட போகுதுன்னு கேட்டீங்கன்னா 140 கோடி மக்களுக்கும் 2 லட்சம் கோடி ரூபா மிச்சப்பட போகுதுங்கிறாங்க. சரி, ஒரு விதத்துல வகுத்து பார்ப்போமேன்னு பார்த்தோம்னா 2 லட்சம் கோடியை 140ஆல வகுத்தீங்கன்னா எவ்வளோ வரப்போகுது? 137 வரப்போகுது. 137 ரூபா ஒவ்வொரு இந்தியனுக்கும் மாசம் மிச்சப்பட போகுது. எவ்வளோ ரூபா? 137 ரூபா ஒவ்வொரு இந்தியனுக்கும் மிச்சப்பட போகுது. அது வந்து அதானிக்கும் அவ்வளோதான் மிச்சப்பட போகுது, உங்களுக்கும் அவ்வளோதான் மிச்சப்பட போகுது, சாமானிய மக்களுக்கும் இதான் மிச்சப்பட போகுது. இந்த 137 ரூபாய்க்கு இந்த ஆட்டம் என்னன்னா பணக்காரர்களுக்கு மட்டுமே உபயோகப்படக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும்தான் இதனுடைய பலன் போய் சேர்றது போகுது ஒழிய, GST என்பது ஒவ்வொரு இந்தியனும் கொடுப்பது. வெறும் அதானி அம்பானி மட்டும் கொடுக்கறது கிடையாது. நீங்களும் கொடுப்பது. நீங்க வாங்குற டிஷர்ட்டுக்கும் அதே வேலை தான், அதானி வாங்குற டிஷர்ட்டுக்கும் அதே வேலை தான், அம்பானி வாங்குற டிஷர்ட்டுக்கும் அதே வேலை தான், நீங்க வாங்குற பேக்குக்கும் அதே தான், அவங்க வாங்குற பேக்குக்கு அதுதான். இதனுடைய விளைவு என்னன்னா, இந்த GST முறையினால் எடுக்கப்பட்ட பணத்தை, மக்களிடமிருந்து கொள்ளையெடுக்கப்பட்ட பணத்தை இப்பொழுது 2 லட்சம் கோடி ரூபா இதுல வரப்போகுதுன்னு நிர்மலா சீதாராமன் சொல்வதை புரட்சின்னு சொல்வது, கொண்டாட்டம் சொல்றதெல்லாம் உண்மையிலேயே ஏழைகளை பார்த்து, சாமானிய மக்களை பார்த்து, அதுவும் இந்த தவறான GSTனாலும் தவறான டிமானிட்டைசேஷனாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற சிறு குறு தொழில்கள் நிறைந்த சாத்தூர் போன்ற, விருதுநகர் போன்ற, சிவகாசி போன்ற பகுதிகளில் இருக்கின்ற வியாபாரிகளுக்கும் தொழில் செய்பவர்களுக்கும் ஏற்பட்ட இன்னல்கள் ஏராளம். அங்கே வந்து நீங்க வந்து அமித்ஷா சொன்னாரு, நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, பெரிய புரட்சி நடந்துச்சுங்கிறது என்பது தவறானது. என்னை பொறுத்த மட்டும் இவர்கள் தவறை திருத்தி இருக்கிறார்களே ஒழிய இதுல எந்த புரட்சியும் இல்லை.